இதுவும் எங்க கிராமத்தில நடந்த உண்மையான கதைதான். உங்களுக்கு பிடிச்சா என்கிட்ட சொல்லுங்க. நான் பல்லவி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அந்த பழமையான சிவன் கோவில் எங்க கிராமத்தில அடர்ந்த காடுகளுக்கு நடுவே மையமாக இருந்தது. கோவிலைச் சுற்றி எப்போதுமே ஒருவித அமைதி நிலவியது. பறவைகளின் கீச்சொலியைத் தவிர வேறு எந்த சத்தமும் கேட்பதில்லை. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் ஒரு பயங்கரமான நம்பிக்கை கிராமத்து மக்களிடையே வேரூன்றியிருந்தது. அந்த கோவிலில் ஒரு சக்தி வாய்ந்த ஆவி வசிப்பதாகவும் அது யாரையும் தொந்தரவு செய்யாது என்றும், ஆனா யாராவது கோவிலின் புனிதத்தை மீறினா அவர்களை கொடூரமாக தண்டிக்கும் என்றும் நம்பினார்கள். தலைமுறை தலைமுறையாக இந்த கதை சொல்லப்பட்டு வந்தது. அதனால் யாரும் அந்த கோவிலின் கருவறைக்குள் செல்லத் துணிவதில்லை. பகலில் கூட அதன் அருகில் செல்வதற்கு பயந்தார்கள். விஜய் என்ற துடிப்பான இளைஞனும் அவனது நண்பர்களுமான அஜய், சுரேஷ் எங்க கிராமத்திற்கு வந்திருந்தார்கள். விஜய் ஒரு சாகச விரும்பி. இயற்கையின் மர்மங்களை ஆராய்வதில் அவனுக்கு அலாதியான ஆர்வம் இருந்தது. பேய் கதைகள், ஆவிகள் போன்ற விஷயங்களை அவன் ஒருபோதும் நம்பியதில்லை. நண்பர்கள் அந்த கோவிலைப் பற்றி கேள்விப்பட்டு பயந்தபோதும் விஜய் அந்த கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தான். அதெல்லாம் வெறும் கட்டுக்கத, நாம் தைரியமாக உள்ள போய் பார்க்கலாம் என்று அவன் நண்பர்களை தூண்டினான். ஆனால் அவர்கள் பயத்தில் நடுங்கினார்கள். ஆனாலும் விஜய் தனது முடிவில் உறுதியாக இருந்தான். ஒரு நாள் இரவு நிலா வெளிச்சம் மெல்லியதாக அந்த கோவிலின் பழமையான கோபுரத்தை வருடிச் சென்றது. எங்கும் அமைதி நிலவியது. பூச்சிகளின் ரீங்காரம் மட்டும் லேசாக கேட்டது. விஜய் மெதுவாக கோவிலின் பெரிய மரக்கதவை திறந்தான். பல நூற்றாண்டுகள் பழமையான கதவு துருப்பிடித்து இருந்ததால் கிரீட் என்ற பயங்கரமான இதயத்தை உறைய வைக்கும் சத்தம் அந்த அமைதியான இரவை கிழித்தது. வெளியே பயத்துடன் காத்துக் கொண்டிருந்த நண்பர்கள் அந்த சத்தத்தை கேட்டு மேலும் நடுங்கினார்கள். விஜய், உள்ள போகாத என்று அவர்கள் மெல்லிய குரலில் எச்சரித்தார்கள். விஜய் அவர்களின் பேச்சை கேட்காமல் உள்ளே சென்றான். எங்கும் கும்மிருட்டு சூழ்ந்திருந்தது. அவன் தனது சிறிய கைவிளக்கை ஆன் செய்து பார்த்தான். கோவிலின் கருவறையில் சிவலிங்கம் மங்கலான வெளிச்சத்தில் தெரிந்தது. சுவர்களின் மீது வரையப்பட்டிருந்த பழைய ஓவியங்கள் காலப்போக்கில் அழிந்த நிலையில் இருந்தன. அவற்றின் மர்மமான உருவங்கள் பயத்தை அதிகரித்தன. ஒருவிதமான ஆழ்ந்த அமைதியும் அதே நேரத்தில் விவரிக்க முடியாத ஒரு பயமும் அந்த இடத்தை சூழ்ந்திருந்தது. அவனது கால்கள் மெதுவாக அந்த அமைதியில் நடந்தன. ஒவ்வொரு அடியும் எதிரொலித்தது. திடீரென்று கருவறையின் பின்னால் இருந்து ஒரு வினோதமான சத்தம் கேட்டது. யாரோ மிகவும் மெதுவாக இழுத்து இழுத்து நடந்து வருவது போல.
விஜய் திடுக்கிட்டு தன் விளக்கை அந்த திசையில் திருப்பினான். அங்கே கருவறையின் இருண்ட மூலையில் ஒரு வயதான உருவம் நின்று கொண்டிருந்தது. நீண்ட கலைந்த வெண்ணிற முடி, வெளிரிய சுருங்கிய முகம், ஆழமான கருப்பான கண்கள். அந்த உருவம் விஜயை கூர்ந்து ஊடுருவி பார்ப்பது போல் இருந்தது. விஜயின் உடல் பயத்தில் உறைந்து போனது. அவனால் நகர முடியவில்லை. உதடுகள் உலர்ந்து கத்த முடியவில்லை. அவனது இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. காதுகளில் ஒருவிதமான இரைச்சல் கேட்டது. அந்த உருவம் மெதுவாக தள்ளாடிய நடையுடன் விஜயை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. அதன் கால்கள் தரையில் உராய்வது போன்ற ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அந்த சத்தம் அந்த அமைதியான சூழலில் இன்னும் பயங்கரமாக ஒலித்தது. விஜய்க்கு மூச்சு திணறியது. அவன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டான். இது நிஜமில்லை. இது வெறும் மனப்பிரமை. நான் பயப்படக்கூடாது என்று தனக்குத்தானே பலமுறை சொல்லிக் கொண்டான். ஆனால் அந்த சத்தம் ஒவ்வொரு நொடியும் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு ஐஸ் கட்டியைப் போன்ற குளிர்ந்த கை விஜயின் தோளை மெதுவாகத் தொட்டது. அந்தத் தொடுதல் அவனது உடலில் ஒரு மின்னலை பாய்ச்சியது போல் இருந்தது. விஜய் அலறியடித்துக் கொண்டு கண்களைத் திறந்தான். அந்த உருவம் இன்னும் அவன் முன் நின்று கொண்டிருந்தது. இப்போது இன்னும் தெளிவாகத் தெரிந்தது. அதன் கண்கள் இப்போது சிவப்பாக மின்னின. இருட்டில் இரண்டு தீப்பொறிகள் போல. அதன் உதடுகள் மெதுவாக பிரிந்தன. உள்ளே கூரான பற்கள் வரிசையாகத் தெரிந்தன. நீ இந்த இடத்திற்கு வரக்கூடாது. அந்த உருவம் மிகவும் கரகரப்பான மரண ஓலம் போன்ற குரலில் பேசியது. அந்த வார்த்தைகள் விஜயின் முதுகில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. விஜய்க்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பயம் அவனை முழுவதுமாக ஆட்கொண்டிருந்தது. அவனது மூளையை செயலிழக்கச் செய்தது. அவன் அங்கிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழியை மட்டுமே யோசித்தான். அது வேறென்ன, அங்கிருந்து ஓடுவதுதான். அவன் வேகமாகத் திரும்பி கோவிலின் வாசலை நோக்கி ஓட ஆரம்பித்தான். அந்த உருவம் அவனை துரத்தியது. அதன் சத்தம் ஒரு நிழல் போல் அவன் பின்னாலேயே கேட்டுக்கொண்டிருந்தது. அவனது கால்கள் வேகமாக ஓடினாலும் அந்த பயங்கரமான சத்தம் அவனை விடாமல் துரத்தியது. வெளியே பயத்துடன் காத்துக் கொண்டிருந்த நண்பர்கள் விஜய் அலறியடித்துக் கொண்டு ஓடி வருவதை பார்த்து அவர்களும் திகிலில் உறைந்து அலறியடித்துக் கொண்டு வெவ்வேறு திசைகளில் ஓட ஆரம்பித்தார்கள். அந்த உருவம் கோவிலின் வாசலில் நின்று நிலவொளியில் ஒரு பயங்கரமான நிழல் போல் அவர்களை பார்த்துக் கொண்டிருந்தது. அதன் சிவந்த கண்கள் அவர்களை துரத்துவது போல் இருந்தது. அன்று இரவு அவர்கள் யாருக்கும் தூக்கம் வரவில்லை. அவர்கள் கண்ட அந்த பயங்கரமான வயதான உருவம், அதன் சிவந்த கண்கள், அந்த கரகரப்பான குரல் அவர்கள் நினைவை விட்டு அகலவே இல்லை. அந்த சிவன் கோவில் இன்னும் அந்த சக்தி வாய்ந்த ஆவியின் இருப்பிடமாகவே கிராமத்து மக்களால் நம்பப்படுகிறது. இப்போதும் அந்த பக்கம் யாரும் செல்வதில்லை. அந்த கோவிலின் அமைதியும் தனிமையும் இன்னும் ஒரு பயங்கரமான சொல்ல முடியாத மர்மத்தை சுமந்து கொண்டு அமைதியாக காத்துக் கொண்டிருக்கிறது.